கடும் வெள்ளப்பெருக்கு காரணமாக நெல்லையில் வண்ணாரப்பேட்டையிலிருந்து தாமிரபரணி ஆற்றை கடக்கும் ஆற்று பாலத்தில் விரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் பாதுகாப்பு கருதி வாகன போக்குவரத்து தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சண்முகப்பிரியனிடம் கேட்டு பெறலாம். சண்முகப்பிரியன், ஏற்கனவே ரயில்வே சந்திப்பு உள்ளிட்ட பகுதிகளில் நீர் வடிய தொடங்கியிருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருந்தீங்க. தற்போது பாலத்திலும் விரிசல் ஏற்பட்டிருக்கு. அங்கு என்ன விதமான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு? பொதுமக்கள் என்ன விதமான சிரமங்களை சந்தித்து வராங்க? முழுமையான விவரங்கள் என்ன?
இந்த பெரு வெள்ளம் என்பது நெல்லையில் குடியிருப்பு பகுதிகளில் மட்டும் இல்லாமல் கட்டமைப்புகள், அதாவது சாலைகள், மேம்பாலங்கள் போன்ற பல கட்டமைப்புகளை மிகப்பெரிய பாதிப்புகளை உண்டாக்கியிருக்கு. அது போன்ற ஒரு பாதிப்பு தான் இந்த வண்ணாரப்பேட்டையிலிருந்து தாமிரபரணி ஆற்றை கடந்து செல்லக்கூடிய அந்த ஆற்று பாலத்தில் விரிசல் ஏற்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக கடந்த 2 நாட்களாக இந்த வெள்ளப்பெருக்கு என்பது மிக அதிக அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறது. அதுவும் நேற்றைய தினம் மட்டுமே இந்த ஆற்றுப்பாலம் மூழ்கக்கூடிய அளவிற்கு இந்த தாமிரபரணி ஆற்றில் வெள்ளம் என்பது கரை புரண்டு ஓடியக்கூடிய நிலை என்பது இருந்து வந்திருந்தது. கடுமையாக ஓடிய இந்த வெள்ளத்தின் காரணமாக இந்த ஆற்றுப்பாலத்தின் பக்கவாட்டில் ஒரு பக்கம் இந்த பக்கவாட்டு சுவர்கள் சேதமடைந்திருப்பதும் பாலத்தில் ஆங்காங்கே விரிசல் ஏற்பட்டிருப்பதாகவும்
ஏதும் செல்லாத வகையில போக்குவரத்து தடை
வாகனங்கள் ஏதும் செல்லாத வகையில போக்குவரத்து தடை என்பது ஏற்படுத்தி இருப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் பாலத்தில் 2 பக்கமும் காவல்துறையினர் தடுப்புகள் அமைத்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்காங்க. இந்த வழியாக வரக்கூடிய வாகனங்கள் இந்த பாலத்தை கடந்து செல்லாத வகையில் அங்கேயே தடுத்து நிறுத்தப்பட்டு மாற்று வழியாக செல்லக்கூடிய ஏற்பாடுகள் என்பதும் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த பிரதான ஆற்றுப்பாலம் வழியாகத்தான் இந்த வண்ணாரப்பேட்டை பகுதியிலிருந்து நெல்லை மாநகராட்சிக்கு
ஏற்பட்டிருக்கக்கூடிய விரிசல் மற்றும் சேதம் என்பது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதும் குறிப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வழியாக இப்போதைக்கு எந்த வாகனமும் செல்ல இயலாத ஒரு நிலை என்பது இருந்து வருகிறது. மாற்றுப்பாதையை மட்டுமே பயன்படுத்தி செல்லக்கூடிய ஒரு நிலை என்பதும் இருக்கிறது. அது மட்டுமில்லாம இந்த ஆற்று பாலத்திற்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த பிரதான சாலை ஒட்டி இருக்கக்கூடிய மண் பகுதி முழுவதும் இந்த வெள்ளத்துல அரித்து செல்லக்கூடிய காரணத்தினால சாலையும் ஆங்காங்கே துண்டிக்கப்பட்டு சேதம் ஏற்படுத்தி இருப்பதையும் நம்மால் இங்க நேரடியாகவே பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆற்று பாலத்தை ஒட்டி இருக்கக்கூடிய காலி இடத்துலதான் கனரக வாகனங்கள், அதாவது இந்த லாரி, பேருந்துகள் போன்ற கனரக வாகனங்கள் இரவில் நிறுத்தி வைக்கப்படும். கடந்த 2 நாட்களாக அடித்து செல்லப்பட்ட இந்த வெள்ளத்தோடு சேர்த்து அந்த வாகனங்கள் அனைத்தும் சேதமடைந்து கரை ஒதுங்கி இருக்கக்கூடிய காட்சிகளையும் நம்ம இங்க நேரடியாகவே பார்க்க முடிகிறது. இது மட்டும் இல்லாம தற்போது நமது ஒளிப்பதிவாளர் சேகர் நமக்கு சில காட்சிகளை காண்பித்துக் கொண்டிருக்கிறாரு. அதுல இந்த அடித்து செல்லப்பட்ட பேருந்துகளும் லாரிகளும் கரை ஒதுங்கி நின்று கொண்டிருக்கக்கூடிய, சாய்ந்து நின்று கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை அதில் நேரடியாகவே பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாலத்திற்கு முன்பு இருக்கக்கூடிய அந்த பிரதான சாலைகள்லையும் அங்கங்கே துண்டிப்பு ஏற்பட்டு சாலையும் சேதமடைந்திருக்கக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடிகிறது.
தற்போது இந்த வழியாக எந்த வாகனங்களும் செல்வதற்கான அனுமதி என்பது இல்லை. மற்றொரு புறம் இந்த பாலத்திற்கு பக்கவாட்டில் தான் மற்றொரு புறம் இந்த குடிநீர் விநியோகத்திற்கான குழாய் என்பது இந்த ஆற்றை கடந்து செல்லக்கூடிய இருக்கிறது. அந்த குழாயிலையும் அங்காங்கே சேதம் ஏற்பட்டு குடிநீர் விநியோகமும் இந்த இடத்துல இப்ப துண்டிப்பு ஏற்பட்டு இருப்பதையும் இந்த நம்ம பகுதியில பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாம வேறு எது போன்ற சிரமங்களை இந்த பாலம் விரிசல் ஏற்பட்டிருப்பதனால இந்த பகுதி மக்கள் எதிர்கொள்றாங்க அப்படின்றது குறித்து நம்ம இங்க இருக்கவங்க கிட்ட பேசலாம். ஆனா இப்போ இந்த பிரிட்ஜ்ல இந்த இடத்துல இப்ப விரிசல் ஏற்பட்டு டேமேஜ் ஆகிருக்கு இல்லையா? இப்ப இதனால இந்த சுற்று பகுதியில என்ன மாதிரியான பிரச்சனைகள், பாதிப்புகள் பொதுமக்கள் நீங்க ஃபேஸ் பண்றீங்க?
இந்த ஏரியா பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து மெயின் வந்து புறவழிச்சாலை. இது எப்படின்னா வந்து மதுரையிலேருந்து வரக்கூடிய வண்டிகள் புது வண்ணார்பேட்டை புது பஸ் ஸ்டாண்டு போகக்கூடிய இது பொதுவான வழி. இந்த பிரதான வழி எப்படின்னா வந்து மக்களுக்கு பயன்பாட்டுக்கு வந்து இங்கேருந்து பாளையங்கோட்டையோ வண்ணார்பேட்டையோ போகக்கூடிய சாலை இது. இது மெயின் சாலை. இந்த சாலைகளால் வந்து எப்படின்னா வந்து இங்கேருந்து போக்குவரத்துக்கு வந்து இந்த ஆற்றுப்பாலத்தை தாண்டி அந்த வண்ணார்பேட்டை போக முடியாது. இங்கிட்டு போகணுன்னா வந்து இங்கே உள்ள மக்கள் வந்து அந்த சைடு போக முடியாது. இது பெரும் பிரச்சனையாக உள்ளது. செகண்ட் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நேற்று உள்ள வரலாறு காணாத வெள்ளம் ஏற்பட்டது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 92ல் ஒரு பெருமழை பெய்ந்தது. அந்த பெருமழை பார்த்தீங்கன்னா நம்ம ஆற்றுக்கு ஒட்டினால தான் போச்சு. ஆனால் இந்த மழையானது ஆற்றுக்கு மேலேயே போச்சு. ஆற்று பாலத்துக்கு மேலேயே போச்சு. இது வந்து வரலாறு காணாத அந்த வெள்ளம். இந்த வெள்ளத்தினால் வந்து
இப்போ நேற்று வந்து வெள்ளத்தோட தீவிரம் வந்து எந்த அளவுக்கு இருந்தது? இப்போ இங்கே நம்ம பார்க்குறோம்ல, இந்த ஆற்று பாலத்துக்கும் மேலே போச்சுங்களா வெள்ளம்?
ஆமாம், இந்த வெள்ளம் வந்து ஆற்று பாலத்துக்கு மேலே வந்து, அதாவது எப்படின்னா வந்து இந்த கைப்பிடி பார்த்தீங்களா, அதுக்கு மேலே தான் அந்த தண்ணிகள் போயிட்டு இருந்தது. இப்போ வந்து அந்த நீங்கள் பார்த்தாலே தெரியும், அதில் மண் அந்த மரங்கள் எல்லாமே அரிசி அந்த இந்த கைப்பிடியில் வந்து நிற்கிறத நீங்களே பார்க்கலாம். இது ஃபுல்லாகவே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து நம்ம கிட்டத்தட்ட வந்து ஒரு 600-700 ஃபீட் வரை வந்து யாருமே மக்கள் உள்ளே வர முடியாத அளவுக்கு இந்த வெள்ளங்கள் இந்த சூழ்ந்து இருந்தது. இப்போ வந்து
ரோட் டேமேஜும் ஃபுல்லாக ஆகியிருக்கு போலயே இந்த இடம்.
ஆமாம், அது ரோடு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரைடு ஃபுல்லாக டேமேஜ் ஆகிருக்கு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அரிப்பு ஏற்பட்டு இந்த சைடு ஓரமாக சென்டரில் மாத்திரம் தான் வாகனம் போக முடியும். சைடு ஃபுல்லாக அரிப்பு ஏற்பட்டிருக்கு. இதை வந்து சரி செஞ்சால் தான் வந்து வாகனங்கள் போக முடியும். இல்லைன்னா சென்டரில் மாத்திரம் தான் இதை போக முடியும்.
இந்த தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த ஆற்றுப்பால விரிசல் மற்றும் சாலை சேதம் இந்த இரண்டின் காரணமாகவும் இந்த குறிப்பிட்ட பகுதியில், அதாவது இந்த ஆற்றை கடந்து மாநகராட்சிக்குள், நெல்லை மாநகராட்சிக்குள் வாகனங்கள் செல்ல இயலாத ஒரு நிலை ஏற்பட்டு போக்குவரத்து தடை முற்றிலும் ஏற்பட்டிருக்கு. மேலும் இந்த ஆற்றுப்பாலத்தின் இரண்டு பக்கமும் தடுப்புகள் அமைத்து பாதுகாப்புக்காக காவல்துறையினரும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்காங்க. தடையை மீறி வாகனங்கள் உள்ளே வரக்கூடாது என்ற ஒரு எச்சரிக்கை தொடர்ச்சியாக ஒலிபெருக்கி மூலம் கொடுக்கப்பட்டு வருகிறது. அசம்பாவிதங்கள் ஏதும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்ற அடிப்படையில் தான் தற்காலிகமாக இந்த நடவடிக்கை மேற்கொண்டிருப்பதாக மாவட்ட மாநகராட்சி நிர்வாகம் தரப்பிலிருந்தும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் சற்று நேரத்திற்கு முன்னதாக தான் இந்த ஆற்றுப்பாலத்து வழியாக இந்த பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலை குறித்து அதிகாரிகள் நேரில் வந்து ஆய்வு செய்து கொண்டிருந்ததையும் நம்ம பார்த்திருந்தோம். மேலும் தற்போதைய நிலவரப்படி இந்த நெல்லை மாநகராட்சிக்குட்பட்ட பல பகுதிகளில் இந்த வெள்ள பாதிப்புடைய தீவிரம் என்பது மிக அதிக அளவில் ஏற்படுத்தியிருக்கிறது. நான் முன்னதே சொன்னது போலதான் குடியிருப்பு பகுதிகளில் மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அடிப்படை கட்டமைப்புகள், அதாவது சாலை, மேம்பாலம், மின் இணைப்பு போன்ற பல கட்டமைப்புகள்லையும் மிகப்பெரிய பாதிப்பை இந்த வெள்ளம் என்பது ஏற்படுத்தி இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 30 வருடத்துக்கு முன்னதாக ஏற்பட்ட வெள்ளத்தின் போதுதான் இது போன்ற ஒரு பாதிப்பு ஏற்பட்டதாகவும், இடைப்பட்ட இந்த காலத்திற்கு பிறகு மீண்டும் ஒரு பேரிடர் போன்ற ஒரு வெள்ள பாதிப்பு நெல்லையை எதிர்கொண்டிருப்பதாகவும் இந்த பகுதி மக்கள் தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு பகுதியாக நம்ம செல்ல செல்ல அந்த பகுதியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகளை தொடர்ச்சியாக பொதுமக்கள் நம்மிடம் தெரிவித்த வண்ணமே இருக்காங்க. எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய பாதிப்பானது இந்த நெல்லை மாநகராட்சிக்குட்பட்ட பல பகுதிகளில் ஏற்பட்டு பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கையை முற்றிலும் முடக்கி இருக்கக்கூடியது தான் இந்த நெல்லை மாநகராட்சியில் கள நிலவரமாக இருக்கிறது.
சாமானியர் ஒருவர் உங்களிடம் பேசும்போது 1992 விட மிக பெரும் மழை பொழிந்திருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. களத்திலிருந்து விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி சண்முகப்பிரியன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.